அன்னையின் அன்பு பக்தர்களே, நாம் இப்பொழுது 2025ஆம் ஆண்டு யூபிலி ஆண்டினுடைய நிறைவுக்கு வந்திருக்கின்றோம். எனவே இந்த ஆண்டு நாம் கொண்டாடப் போகின்ற கிறிஸ்துமஸ் பெருவிழாவானது யூபிலி ஆண்டு கிறிஸ்துமஸ் பெருவிழா. இதற்கு பிறகு நாம் 2050வது ஆண்டில்தான் இந்த யூபிலி ஆண்டு கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாடுவோம், அடுத்து 25 ஆண்டுகள். எனவே இந்த மாபெரும் யூபிலி ஆண்டினுடைய கிறிஸ்துமஸ் பெருவிழாவை நாம் அர்த்தமுள்ள விதத்தில் கொண்டாடுவதற்காக திருவருகை காலம் அர்த்தங்கள் தரும் அடையாளங்கள் பேசட்டும் என்ற நிகழ்விலே மீண்டும் உங்கள் அனைவரோடு நான் சந்தித்து தியானிக்க உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். எனவே இந்த நிகழ்வை நாம் மூன்று பாகமாக பிரிக்கலாம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் மாதம் 30ஆம் தேதி திருவருகை காலத்தினுடைய முதல் வாரம். எனவே திருவழிபாட்டு ஆண்டினுடைய முதல் நாள் ஆரம்பிக்கிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்து அரசர் பெருவிழாவோடு இந்த ஆண்டு நிறைவு பெற்றது. எனவே இந்த திருவழிபாட்டு ஆண்டு திருவருகை காலம், பிறகு அர்த்தங்கள் தரும் அடையாளங்கள் பேசட்டுமிலே இந்த திருவருகை கால முதல் ஞாயிற்றுக்கான அந்த மெழுகுதிரியை பற்றிய விளக்கத்தோடு நாம் இந்த நிகழ்வை நிறைவு செய்கின்றோம். நாம் எல்லோரும் திருமுழுக்கினாலே திருவழிபாட்டிலே நாம் வளர்வதற்காக பிறந்திருக்கிறோம். எனவே கிறிஸ்து நம்மோடு வாழ்கிறார். அவரது மறையுடன் நன்கு வளர ஒவ்வொரு உறுப்பும் வளர வேண்டும். அதனால் கிறிஸ்தவன் என்பவன் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இரண்டு முறை பிறக்கிறான் என்று பேராயர் புல்டன் சிங் சொல்லுகிறார். அப்போ இரண்டு வித பிறந்தவனுக்கு இருவிதமான வளர்ச்சி. ஒன்று உடல் வளர்ச்சி, அதாவது ஊன்றலுடைய வளர்ச்சி. இரண்டாவது உள்ள வளர்ச்சி. இந்த உள்ள வளர்ச்சிக்கு இன்றியமையாதது வழிபாடு, திருவழிபாடு. நாம் அந்த திருவழிபாட்டிலே நாம் வளர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருவழிபாட்டினுடைய ஆண்டு, அந்த ஆண்டோடு நாம் கடக்கின்றோம் என்பதை கடவுளோடு இந்த திருவழிபாட்டு ஆண்டினுடைய அந்த நிகழ்வு ஆரம்பமாகிறது. இந்த ஆண்டு முழுவதும் இந்த திருவழிபாட்டு ஆண்டிலே கடவுள் நம்ம நடந்து வருகிறார். இது இரண்டு விதமான சக்கரங்களை கொண்டது. முதல் சக்கரம் காலத்திற்குரியது, the proper of the time. இரண்டாவது சக்கரம் புனிதர்களுக்குரியது, the proper of the saint. இந்த ப்ராப்பர் ஆஃப் the time என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய கிறிஸ்துவை மையமாக கொண்டு அவருடைய வாழ்வை சார்ந்த மறையுண்மையை நாம் ஆண்டு முழுவதும் நம்முடைய காலத்திலே திரும்பவும் அதை கொண்டாடுவதனால தான் கிறிஸ்துவினுடைய அந்த மிஸ்ட்ரி மறைபொருளை இந்த ஆண்டு முழுவதும் நாம் நினைவு கூறுகின்றோம். எனவே அது இன்றைய நிகழ்வாக இந்த வழிபாட்டு ஆண்டிலே ஆண்டவர் நம்மோடு பயணிக்கிறார் என்பதுதான் இந்த திருவழிபாட்டு ஆண்டு. இது இரண்டு பெரிய பாகமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் பாகம் கிறிஸ்துவினுடைய பிறப்பை மைய வைத்து கிறிஸ்து பிறப்புக்கு முன் திருவருகை காலம், கிறிஸ்து பிறப்பு காலம், கிறிஸ்து பிறப்பு காலம் திருக்காட்சி முடிவு வருகின்றது. இரண்டாவது பாகம் பாஸ்காவினுடைய மையத்தை வைத்து பாஸ்காவிற்கு முன் தவக்காலம், பாஸ்கா காலம், அதோடு அந்த இரண்டாவது இந்த பெரிய காலம். ஆக அந்த இரண்டு பெரிய காலங்களும் ஆறு காலமாக சிறு பிரிவுகளாக உள்ளன. ஆறு பிரிவு என்ன என்று நாம் சொல்லுகின்ற பொழுது, இப்போ கிறிஸ்து பிறப்பு மையமாக வைத்து மூன்று திருவருகை காலம், அதுதான் நாம் தொடங்குகின்றோம். பிறகு கிறிஸ்து பிறப்பு, அந்த 8 நாட்கள் கிறிஸ்து பிறப்பு காலம் திருக்காட்சி பெருவிழா வரை, இது 3. அதே போன்று நாம் பாஸ்கா விழாவுக்கு வருகின்ற பொழுது தவக்காலம், அதுதான் நம்முடைய பாஸ்காவுக்கான தயாரிப்பு. பிறகு பாஸ்கா, பிறகு பாஸ்கா காலத்திற்கு பிறகு வருகின்ற பொது ஆண்டு. ஆக இந்த திருவழிபாட்டு ஆண்டு என்பது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தொடங்குகின்ற அந்த ஆண்டானது ஓராண்டளவில் மொத்தம் 6 பாகங்களை கொண்டிருக்கின்றது இந்த ஆண்டு முழுவதும். அப்படின்னா திருவருகை காலம், கிறிஸ்து பிறப்பு காலம், கிறிஸ்து பிறப்பு காலத்தில் வருகின்ற பொதுக்காலம் 3, பாஸ்கா காலம், அதை மையப்படுத்தி பாஸ்கா காலத்திற்கு முன் வருகின்ற தவக்காலம், பாஸ்கா காலம், பாஸ்கா காலத்துக்கு பின் வருகின்ற பொதுக்காலம், அதுதான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வரை. இந்த 6 பாகம்தான் இது திருவழிபாட்டு ஆண்டு. இது நம்முடைய கிறிஸ்து பெருவிழாவோடு முடிவடைகின்றது. எனவே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிறு. அப்ப இது எந்த சக்கரத்தை வச்சிருக்குதுன்னா கிறிஸ்து பிறப்பை மையமாக வைத்து, கிறிஸ்து பிறப்பு, கிறிஸ்து பிறப்புக்கு முன்னாடி உள்ள திருவருகை காலம், அடுத்தது கிறிஸ்து ஆண்டுடைய திருக்காட்சி பெருவிழா வரை வருகின்றது. ஆக இந்த கிறிஸ்து பிறப்பிற்காக நம்மையே நாம் தயாரிக்கின்ற காலம் அல்லது எதிர்பார்க்கின்ற காலம்தான் திருவருகை காலம். கடவுளுடைய வருகைக்காக நம்மையே நாம் தயாரிப்பது. அப்படி என்றால் இந்த தயாரிப்பை நாம் எப்படி பார்ப்பது? கடவுள் உலகத்தில் முதல்ல ஆதாம் ஏவாளை படைத்தார். ஆதாம் ஏவாள் தம்மோடு உறவோடு இணைந்திருந்தார்கள். ஆனால் அந்த உறவை அவர்கள் இழந்த பொழுது அந்த ஆதி பெற்றோருக்கு கடவுள் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிகாலை காயப்படுத்துவாய். தொடக்க நூல் 3:15. ஆக உலகை படைத்த கடவுள் அந்த அருளை இழந்த பொழுது மீண்டும் இந்த உலகை மக்களை மீட்கும் காலம்தான், கணிகின்ற காலம்தான் இந்த திருவருகை காலம். அது எதுன்னா அவரைத்தான் நாம் வலிமேல் விழுவைத்து காத்திருக்கின்றோம், கிறிஸ்துவினுடைய பிறப்பு. ஆக கிறிஸ்துவினுடைய அந்த பிறப்பை பற்றி நாம் பார்க்கின்ற பொழுது இவர் யார் அப்படின்னா, ஆண்டவர் தொடக்க காலத்தில் 200 ஆண்டுகளாக இயேசுவினுடைய உயிர்ப்பு தான் அதிகமாக பேசப்பட்டது. ஆண்டவருடைய பிறப்பு, அவருடைய பாடுகள், உயிர்ப்பை தான் அவர்கள் கொண்டாடினார்கள். குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகுதான் கிறிஸ்து பிறப்பு ஆனது சிறப்பாக கொண்டாடப்பட்டது. 3ஆம் நூற்றாண்டு இது சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அப்போ அந்த கிறிஸ்து பிறப்பை நாம் கொண்டாட வேண்டும் என்றால் அதற்காக நம்மையே நாம் தயாரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தயாரிப்பின் காலமாக, எதிர்பார்ப்பின் காலமாக இருப்பதுதான் இந்த திருவருகை காலம். எனவே நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வணங்க வேண்டும் என்றால் அந்த ஆண்டவர் வருகைக்காக நம்மையே நாம் தயாரிக்க வேண்டும் என்று அகஸ்தினார் சொல்லுகிறார். இந்த தயாரிப்பினுடைய காலத்தை நாம் இதனுடைய வரலாற்றை பார்க்கின்ற பொழுது தொடக்கத்தில் இது எப்படி இருந்தது என்றால், வட இத்தாலியிலே இந்த திருவருகை காலத்தை பற்றி, இதனுடைய தயாரிப்பை பற்றி 6 சான்றுகள் சொல்லுகின்றார்கள். எப்படி என்றால், வட இத்தாலியில் கிடைக்கப்பெற்ற தப்பறை கொள்கை, அதனுடைய தப்பறைவாதிகளுடைய பட்டியல், மிலான் நகர ஆயரான புனித அம்புரோஸ் அவருடைய எழுத்து படிவங்கள், தூரிஸ் நகரினுடைய மாக்சிமிஸ் எழுதிய குறிப்புகள், பிறகு புனித பீட்டர் கிறிசோலோகஸ் அவர்களுடைய குறிப்புகள், 5 பழங்கால வழிபாட்டு குறிப்புகள், 6 பெர்கமோ நகர திருவழிபாட்டு மன்றாட்டு தொகுப்பு. இது எல்லாம் எதை பேசுகிறது என்றால், இந்த திருவருகை காலத்தில் மக்கள் தயாரிப்போடு நோன்பு இருந்து கிறிஸ்துவனுடைய பிறப்பை கொண்டாடினார்கள் என்பதற்கான ஒரு நினைவை, வரலாற்றை இந்த வட இத்தாலியிலிருந்து கிடைக்கப்பெற்ற ஆவணங்கள் நமக்கு உதவி செய்கின்றன. வட இத்தாலியிலிருந்து கிடைக்கப்பெற்ற இந்த 6 சான்றுகளில் கிறிஸ்து பிறப்பு விழாவை மக்கள் தயாரிப்போடு கொண்டாடினார் என்பதற்கான ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அம்புரோசியாத்தினுடைய சகோதரி மார்சலினாவுக்கு எழுதிய அந்த கடிதத்திலும் தயாரிப்போடு விழிப்போடு கிறிஸ்து விழாவை கொண்டாட வேண்டும் என்று சொல்கிறார். நான் தூய்மையாக இருக்க வேண்டும், தூய்மையோடு அந்த அன்னை மரியாவினுடைய அந்த மாசற்ற அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பிற்காக நம்மையும் தயாரிக்க வேண்டும் என்று கூறுகிறார். இரண்டாவது, ஸ்பெயின் நாட்டிலே 380ஆம் ஆண்டு நடைபெற்ற சர்க்கோசா நகர திருச்சங்கம் வழங்கிய சட்டம் எண் 4 என்ன சொல்கிறது என்றால், 21 நாட்கள், அதாவது டிசம்பர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து திருக்காட்சி பெருவிழாவான ஜனவரி மாதம் 6ஆம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் மக்கள் ஆலயத்திற்கு தவறாமல் வர வேண்டும் என்ற அந்த சட்டம் கூறியதுனால 21 நாட்கள் அவர்கள் தயாரிப்பாக கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாடினார்கள் என்ற ஒரு வரலாறு இருக்கிறது. பிரான்ஸ் நாட்டிலே அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், மரபுப்படி 40 நாள் இதற்கான தயாரிப்பு. 40 நாள் என்பது நவம்பர் மாதம் 11ஆம் நாள் தொடங்கி 7 வாரங்கள் அடைய தயாரிப்பு காலம். எனவே இதற்கு மார்ட்டினுடைய காலம் என்றும் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆக 40 நாட்கள் பிரான்சிலே இந்த திருவருகை காலத்தை, கிறிஸ்து பிறப்பு காலத்தை கொண்டாடி இருக்கிறார்கள். பிறகு ரோமிலே 9ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செலுத்திய பேரரசர் சார்லஸ் தான் இதை 4 வாரமாக சுருக்கி கொண்டுட்டு வந்தார். பிறகு ரோம் நகரத்தினுடைய திருத்தந்தையாக இருந்த பெரிய கிரகோரியார் 590 604ஆம் ஆண்டு காலத்து கட்டத்தில் தான் திருவழிபாட்டுக்கென்று ஒரு வரமுறையை கொண்டு வந்து மத்திய காலத்தில் இப்போது நாம் கொண்டாடுகின்ற இந்த 4 வார திருவருகை கால தயாரிப்பானது நடைமுறைக்கு வந்தது. இப்பொழுது நாம் இறுதியாக இந்த திருவருகை காலத்தினுடைய முதல் வாரத்தில் இருக்கிறோம். எனவே முதல் வாரத்தில் நாம் அர்த்தங்கள் தரும் இந்த அடையாளங்கள் பேசட்டும் அப்படிங்கிற இந்த நிகழ்விலே இந்த மலர் வளைய பழக்கம் என்பது கிறிஸ்தவ மக்களுக்கு எப்படி வந்ததென்றால், ஜெர்மானிய மக்களிடமே தழுவப்பட்ட ஒரு பழக்கம். கிரேக்க ரோமானிய கடவுள், பல தெய்வ கடவுள் வழிபட்ட அந்த மக்கள் குளிர்காலத்தின் இருளை மெழுகுதிரி கொண்டு அகற்றி இளவேனிற் காலத்தினுடைய குளிரையும் வெப்பத்தையும் தருமாறு சூரிய கடவுளிடம் வேண்டினார்கள். எனவே அதற்காக அதனுடைய, அதாவது காலத்தினுடைய சுழற்சியும் வாழ்வின் வசந்தமும் மீண்டும் வரும் என்பதை இந்த மலர் வளையம் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. இந்த புண்புலத்தில் தான் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவே உலகின் ஒளி என்பதற்காக அந்த மலர் வளையம் யோவான் செய்தி 3:17-24 நாம் பார்க்கின்றோம். இயேசுவே புதிய முடிவில்லா வாழ்வை நம்பிக்கையாளர்களுக்கு தருகிறார் தான் அந்த மலர் வளையம். முடிவில்லாத வாழ்வு, தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. ரெண்டாவது, மலர் வளையம் என்பது வெற்றி அடையாளம். படை வீரர்களுக்கு நாம் மாலை அணிவித்து கௌரவிக்கின்றோம். எனவே நம்முடைய வாழ்வின் வெற்றியை, கிரீடத்தை இயேசு பெற்று தந்தனால இது வெற்றியினுடைய அடையாளமாக புரிந்து கொள்ளப்படுகிறது. அதனால்தான் திருவருகைக்கால மலர் வளையம் கிறிஸ்துவினுடைய நம்ம வட்ட வடிவமான அந்த மலர் வளையம் ஆண்டவர் இயேசு தொடக்கமும் முடிவும் இல்லாத இறைவனை நிலை வாழ்வை நமக்கு தந்திருக்கிறார். எனவே அந்த இயேசுவை நாம் இப்பொழுது வரவேற்க போகிறோம் என்பதற்காக மலர் வளையம். இந்த மலர் வளையத்தில் இருக்கின்ற 4 மெழுகுதிரிகளும் 4 வாரங்களை குறிப்பது மட்டுமல்லாமல் 4000 ஆண்டுகளாக, 4000 ஆண்டுகள், அதான் ஒவ்வொரு வாரமும் ஒரு 1000 ஆண்டு, 4000 ஆண்டுகளாக கிறிஸ்தவர்கள், அதாவது 4000 ஆண்டுகளாக மக்கள் மெஸ்ஸியா, இஸ்ராயல் மக்கள் மெஸ்ஸியாவை எதிர்பார்த்ததை நினைவுபடுத்துகின்றது. அது அடையாள முறையில் இந்த 4 வாரமும் 4000 ஆண்டுகளை நாம் திருவருகை காலத்தில் நினைவு கூறுகின்றோம். முதல் வாரம் முதல் 1000 ஆண்டு என்பது ஆதாம் முதல் நோவா வரை முதல் 1000 ஆண்டுகள். இரண்டாவது திருவருகை காலம் நோவா முதல் ஆபிரகாம் வரை 2000 ஆண்டுகள். ஆபிரகாம் முதல் தாவீது வரை 3000 ஆண்டுகள். நான்காவது திருவருகை காலம் தாவீது முதல் புதிய கிறிஸ்து வரை 4000 ஆண்டுகள். நடுவில் இருக்கின்ற அந்த வெள்ளை மெழுகுதிரி தூய்மையை சுட்டி காட்டுகின்றது. அது கிறிஸ்து பிறப்பை நாம் வெளிப்படுத்துகிறோம். இவரே வெண்மையான ஆட்டுக்குட்டியாக ஆண்டவர் இயேசு பிறக்கிறார் என்பதை நினைவுபடுத்துகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த திருவருகை காலத்திலே நாம் ஊதா நிற உடை, அது தவத்தினுடைய அடையாளம். ஜபம், தவம், தியாகம் செய்து ஒரு குட்டி தவக்காலமாக இந்த திருவருகை காலம் நமக்கு நினைவுபடுத்தப்படுகிறது. அடுத்ததாக இந்த மலர் வளையத்தை நாம் என்ன செய்யலாம்? வீடுகளே வச்சிருக்கலாம், அதை மந்திரிக்கலாம். பெற்றோர்கள் குழந்தைகள் சென்று அந்த மலர் வளையத்தை அலங்கரித்து அந்த மலர் வளையத்தை நாம் மெழுகுதிரி கொளுத்துகின்ற பொழுது அப்பா பிதாசுதன் பரிசுத்தாவி என்ற தந்தை மகன் தூயாவின் பிறந்த ஜபத்தை சொல்லி பிறகு குழந்தைகள் இறைவா வாரும், குழந்தை இயேசுவே வாரும், இமானுவேலே வாரும் என்று குழந்தைகள் சொல்ல ஆண்டவரை நோக்கி இதோ நாங்கள் எதிர்நோக்கோடு வாக்குறுதியின் அருளின் ஆண்டவரை உம்மை மீட்பின் திரட்டத்தை எதிர்நோக்கி விழிப்போடு நாங்கள் காத்திருந்து மன்றாடுகிறோம். உம்முடைய வார்த்தையின்படி நடந்து உம் அன்பில் வளர எங்களுக்கு அறம்பருளும் என்று ஓ இமானுவேலே வாரும் என்ற அந்த ஜெபத்தை சொல்லி குழந்தைகள் பதில் சொல்ல நாம் இந்த ஒவ்வொரு வார அந்த மெழுகுதிரியை நாம் ஏற்றுகிறோம். எனவே இந்த வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிறாக இருக்கின்ற காரணத்தினால் இது திருவருகை காலத்தினுடைய முதல் மெழுகுதிரி, அந்த ஊதா நிற மெழுகுதிரியை குறிக்கிறது இந்த பர்பிள் கலர். இந்த மெழுகுதிரியினுடைய பெயர் ஹோப், எதிர்பார்ப்பின் அல்லது எதிர்நோக்கின் மெழுகுதிரி என்று சொல்கிறோம். நம்முடைய இறைவனில் நம்முடைய மூதாதையர்கள் கடவுள் பிரமாணிக்கம் உள்ளவர். எனவே அவர் நமக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். எனவே அந்த வாக்குறுதி கொடுத்த அந்த கடவுளை மக்கள் நம்பிக்கையில் எதிர்நோக்கியிருந்தார்கள். இன்னும் ஈசாயின் குலக்கொழுந்து ஒருவர் வருவார், மக்களினங்களை ஆளும் தலைவராய் அவர் தோன்றுவார், மக்களினங்கள் அவரையே எதிர்நோக்கி இருப்பர் என்று எசாயா கூறுகிறார். எதிர்நோக்கியிருந்த அந்த மக்கள் இறைவனுக்காக காத்திருந்ததை குறிப்பது இந்த எதிர்நோக்கினுடைய மெழுகுதிரி, த கேண்டில் ஆஃப் ஹோப். எனவே இந்த மெழுகுதிரி ஏற்றிவிட்டு அதற்கு தகுந்த வாசகங்களை நாம் வாசித்துவிட்டு கடைசியாக அந்த மெழுகுதிரி ஏற்றுகின்ற பொழுது இந்த ஜெபத்தை சொல்லலாம். ஆண்டவரே, உமது வல்லமையோடு விரைந்து வாரும், எங்கள் பாவங்களை முன்னிட்டு நெருங்கி வரும் இந்த ஆபத்துகளிலிருந்து உமது அருள் காவலால் பாதுகாக்கப்பெற்று நீர் அருளும் விடுதலையால் நாங்கள் மீட்பை காண்போமாக.
எங்களுடைய மீட்பு நெருங்கி வருவதாக என்று சொல்லி நாம் அந்த முதல் திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிற்றின் எதிர்நோக்கினுடைய மெழுகுதிரியை, த கேண்டில் ஆஃப் ஹோப், நாம் அதை கொளுத்துகிறோம். அர்த்தத்தோடு இவ்வாறு நாம் கொண்டாடுகின்ற பொழுது இந்த 4 வாரங்களும் இந்த அர்த்தமுள்ள கொண்டாட்டமாக இது மாறும். இந்த அர்த்தங்கள் தரும் அடையாளங்கள் நாம் இந்த யூபிலி ஆண்டு 2025ஆம் ஆண்டினுடைய மாபெரும் கிறிஸ்துமஸ் பெருவிழாவை அர்த்தத்தோடு கொண்டாடுவதற்கு அது நமக்கு உதவி செய்யும் என்ற விதத்திலே நாம் அர்த்தமுடன் இந்த திருவருகை காலத்தை தொடங்குவோம். ஆண்டவர் நம் அனைவருக்கும் அருள் புரிவார். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.